ஹாய் ஹலோ வியூவர்ஸ் எல்லோருக்கும் வணக்கம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்க மற்றும் விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலங்க நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கேட்டுப்படியே சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க எம்சிஎஸ் கமாடிட்டி வர்த்தகத்தில் சில்வர் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா எண்பத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி எண்பது ரூபாய்க்கு ட்ரேட் ஆகுது நேத்து விலையை கம்பேர் பண்ணும்போது ஆறுநூற்றி ஏழு ரூபாய் கோடி ட்ரேட் ஆகிட்ருக்கேன் எம்சிஎஸ் கமாடிட்டி வர்த்தகத்தில் கோல்டு ப்ரைஸ் பார்த்திங்கன்னா எழுபத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது ரூபாய்க்கு ட்ரேட் ஆகுது நேத்து விலையை கம்பேர் பண்ணும்போது நாற்பத்தி ரெண்டு ரூபாய் கோடி ட்ரேட் ஆகிட்ருக்கேன் சில்வர் ப்ரைஸ் ஒரு கிராம் நூறு ரூபாய்

ஒரு சவரன் கோல்டு அறுபத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி அறுபது ஒரு சவரனுக்கு தொண்ணூற்றி ஆறு கூடியிருக்கு டூ கேரட் கோல்டு ஒரு கிராம் ஏழாயிரத்தி இரநூத்தி அறுபது ஒரு கிராமுக்கு எண்பது ரூபாய் கூடியிருக்கு ஒரு சவரன் கோல்டு பிரைஸ் ஐம்பத்தி எட்டாயிரத்தி எண்பது ஒரு சவரனுக்கு அறுநூத்தி நாற்பது ரூபாய் வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து இன்னைக்கு கூடியிருக்குங்க